இந்தியாவை பாகிஸ்தான் அட்டாக் பண்ண போற விஷயம் தெரிய வருது. அதனால பாகிஸ்தான் பார்டருக்கு ரெண்டு ஜெட் அனுப்பி உளவு பார்க்க சொல்றாங்க. அங்க போன அவரு அங்க உள்ள போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு திரும்பி வர வழியில அவங்க ட்ரெயின்ல எதையோ கொண்டு போறத பாக்குறாரு. அதுல என்ன கொண்டு போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ட்ரெயின் கிட்ட போய் பாக்குறாரு. இந்தியாவை அட்டாக் பண்ண பார்டர் கிட்ட மிசைலையும் டேங்கையும் கொண்டு போறது தெரிய வருது. இதனால அவரு அந்த ட்ரெயினையே பிளாஸ்ட் பண்ணிடுறாரு. அதே நேரம் இவரோட ஜெட்டுக்கும் அடிபட்டுடுது. இந்த விஷயம் தெரிஞ்ச கமாண்டர் இவர் மேல கோவமா இருக்காரு. பாகிஸ்தான் ஏதாவது பண்றதுக்கு முன்னாடி அவங்களோட ஏர்பேஸை அட்டாக் பண்ணணும்னு சீஃப் பர்மிஷன் கேக்குறாரு. பர்மிஷன் கிடைக்கிறதுக்குள்ள இவங்களோட ஏர்பேஸ பாகிஸ்தான் அட்டாக் பண்ணிடுறாங்க. அதுல இங்க இருக்கிற நிறைய சோல்ஜர்ஸ் இறந்து போயிடுறாங்க. இப்ப பாகிஸ்தான் அட்டாக் பண்றதுக்காக ஒரு டீமை ஃபார்ம் பண்றாங்க. சொல் பேச்சு கேட்காததுனால இவன் அந்த டீம்ல இருந்து விலக்கிடுறாங்க. இப்போ அந்த டீம் பாகிஸ்தான் போயிட்டு அவங்க பிளான் பண்ண மாதிரி அங்க இருக்கிற எல்லா ஏர்பேஸையும் அட்டாக் பண்ணிட்டு திரும்பி வந்து பாக்குறப்பதான் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு உண்மை தெரிய வருது. அந்த சோல்ஜர் யாருக்கும் தெரியாம ஜெட் எடுத்துட்டு பாகிஸ்தானுக்கு போன விஷயம். அப்படி போன அந்த சோல்ஜர் திரும்பி வரவே இல்ல. அந்த சோல்ஜருக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாமலே போயிடுது. அதே நேரம் அந்த போர்ல கலந்துகிட்ட எல்லாருக்கும் வீர் சக்ரா மெடல் கொடுக்குறாங்க. அந்த டீமோட சீஃபோ அந்த சோல்ஜருக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப வருஷமா விசாரணை பண்ணிட்டு இருக்காரு. கடைசியா இவரோட பேச்சை கேட்ட இந்திய அரசு அந்த சோல்ஜர் பத்தி தெரிஞ்சுக்க விசாரணை குழு அமைச்சு அதுக்கு இவரையே தலைவராக்குறாங்க. அந்த சோல்ஜரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லா நாட்டுக்கும் போகிறாரு. அப்பதான் இவருக்கு அதிர்ச்சிகரமான உண்மை தெரிய வருது. இந்த டீம் பாகிஸ்தானை அட்டாக் பண்ணிட்டு திரும்பி வரப்ப பாகிஸ்தானோட ஜெட் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கும். அப்போ ஜெட் எடுத்துட்டு போன இந்தியன் சோல்ஜர் அந்த பாகிஸ்தான் ஜெட் கூட சண்டை போடுறப்ப ரெண்டு ஜெட்டும் சேதமாகி அதோட கண்ட்ரோல் இழந்து தரையில விழுக போகுது. இவரோட ஜெட் ஏற்கனவே அடிபட்டதுனால இவரால எஜெக்ட் ஆக முடியல. அந்த ஜெட்டோட கீழே விழுந்த அவர் இந்தியாக்காக தன்னோட உயிரை தியாகம் பண்ணி தன்னோட டீமையும் அவர் காப்பாத்திடுறாரு. இவர் இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணதும் இந்தியா அரசு அவருக்கு மகாவீர் சக்ரா கொடுக்குறாங்க. அவர் சார்பா அவரோட மனைவி வந்து அந்த மெடலை வாங்கிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.